Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நல்ல குட்டி போட போகிறான். எல்லாம் இந்த இல்லை என்னம்மா என்ன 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 இரு, வர சொல்லிக்கிறேன், வரட்டும் இரு. நீ நின்று தான் போடுவேன். ஏட்டிப்பா, என்னைக்கு தான் நீ பத்துன்னு போட்டுக்கிற படம் படுக்கவே மாட்டேங்குது. ஹா, திமிர் பிடிச்சி தானே உங்களுக்கு. என்னம்மா படம் படுக்கவே மாட்டேன். படு, கீழே படு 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 படு. ம் சரி சரி, படு படு படு. நீங்கள் வேறு குறை குறை கோடி யாரும் அப்படியே எழுந்துக்கிட்டு படுறா. தொடப்பு கட்டை. டேய் ஏடா கொலை நீ கீழே தொமால் வேண்டி போச்சு மண்ணில். எப்பவுமே பத்துன்னு போடாது. ஒன்று போட்டு விட்டால் நான் எத்தனைன்னு பார்ப்போம். குட்டி நல்லா இருக்குது, கம்மியாக தான் போடுவானா தெரில, பார்ப்போம். என் அம்மா வர சொன்னோன்னு ஆளை காணோம், என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. என்ன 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 அப்படியே வருது? ஏய் ஏய், எவ்வளோ நேரம் இல்லை, இவ்வளோ நேரம் ஆகுது.
ஹ ஹ ஹ ஹ இரு இரு. ம் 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 சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆச்சு ஆச்சு, அவ்வளோதான். முடிஞ்சு முடிஞ்சு. சிந்து சிந்து. ம் இன்னும் தான் போடும் தோட. கொஞ்ச நேரம் போடுங்க போடுங்க. ஆ ஐஸ் எப்படி போ அப்படியே. இது வேற சும்மா இல்லை. போங்க அப்படியே ஆத்தாண்ட போ. வாங்க வாங்க வாங்க. ஏன் கதை வர்ற துணியை பாடுறேன், மண்ணில் வராத. என்ன நின்று கிடக்குறியா? என்னம்மா இருக்குதா இல்லையா? ரெண்டு தானா? ஆ என்ன வருதுன்னே தெரியல. கும்பலாக தான் வரும். எப்படி வருது பாரு. ரெண்டா வருது, ரெண்டா வருது இல்லையா? என்ன காலை எப்படி இருக்குதா? ஏய் எடப்பா, என்னாச்சு? செத்து போச்சா?
இருக்குது. மொத்தம் மூஞ்சி இருக்குது உள்ள.
என்னடா ஆ பண்ணிட்டீங்க. மாடல் அப்படி தானே இது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி முறிக்கணுங்குது, என்னன்னு தெரில. எப்படி இது பாருங்க, தலையே திரும்பல, தொங்க போட்டுச்சு, நாலு காலம் வரல. எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரில. பாப்பா நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி வருதுன்னு. அதெல்லாம் நல்லா தாங்க, அதெல்லாம் நல்லா தாங்க.
ஆ, காலில் இது மடியுது, இது மடியுது. இதுலேருந்து இது
ரெண்டு பேர் மட்டும்தான் பாலை குடித்தாங்க. இது முறிக்கும் அளவு, அதனால இது சிரஞ்சில் தான் கறந்து கொடுக்கணும். இஸ்துங்க அளவு போய்க்கமானான்னு தெரில. குடிச்சது பால் வெளியே தான் வருது. பார்ப்போம். முன்காலம் அப்படி தான், பின்காலம் அப்படி தான். கைத்து இதேதாங்குது, திரும்பல, பால் சப்ப மாட்டேங்குது. சிரஞ்சில் தான் கறந்து கொடுக்கணும். மூணுமே கடா. என்னடி ஐசே, இதுங்க அட்டாங்க மாட்டேங்குங்க. என்ன என்ன பண்ணுறீங்க? Bye friends. தேர்தா இல்லையா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்ன என்ன இது அப்படியே கருப்பா ஐசா பால் எடுத்து வச்சுக்கிறேன், தரேன், எடுத்து வச்சுக்கிறேன், தரேன். சிம்ரன், சிம்ரன் பண்ண சிம்ரன் உன் பேர் உனக்குடா? சரி, டைம் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.